railway அலுவலக பணிகள்ல இந்தியோட பயன்பாட்டை அதிகரிக்க வேணும்னு அதிகாரிகளுக்கு தெற்கு ரயில்வே நிர்வாகம் உத்தரவிட்டிருக்கிறதா இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை உருவாக்கி இருக்குது. இந்திய ரயில்வே துறையில பதினேழு மண்டலங்கள் இருக்குது. இந்த பதினேழு மண்டலங்களுக்கு கீழே வந்து அறுபத்தி ஒன்பது பிரிவுகள்ல சுமார் அறுபத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் வந்து ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. தினமும் பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி நூத்தி பதினோரு மெயில் மற்றும் விரைவு ரயில்கள் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு பதிமூணாயிரம் ரயில்கள் இயக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த ரயில்கள்ல கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இரண்டு கோடிக்கும் அதிகமான பேர் வந்து மக்கள் வந்து பயணிக்கிறாங்க. இந்த வகையில பாத்தீங்கன்னா உலகின் மிகப்பெரிய பொது போக்குவரத்து துறையா இருக்கிறது இந்திய ரயில்வே துறை தான். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இந்த இந்திய ரயில்வே துறைக்கு இருக்கக்கூடிய பதினேழு மண்டலங்கள்ல ஒரு மண்டலம் தான் தெற்கு ரயில்வே. இந்த தெற்கு ரயில்வேயோட தலைமையிடமா இருக்கிறது சென்னை தான். இந்த தெற்கு ரயில்வேல என்னென்ன மாநிலங்கள்லாம் இருக்குது அப்படின்னா தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, தெலுங்கானா இந்த மாநிலங்களை கூட ஓடக்கூடிய ரயில்களை இயக்குறது வந்து பாத்தீங்கன்னா தெற்கு ரயில்வே. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ரயில்களோட இயக்கம், தொழில்நுட்ப வணிக பிரிவு, பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகள்ல கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் பேர் வந்து வேலை பார்க்கறாங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த நான்கு மாநில நான்கு ஐந்து மாநிலங்களை சேர்ந்தவங்க அதிகமா இருந்தாலும் கடந்த சில ஆண்டுகளாக வட இந்தியர்களோட ஆதிக்கம் அதிக அளவுல இருக்குது. அதாவது இந்திய தாய்மொழியாக கொண்டவர்கள் இல்லை இந்தி பேசக்கூடிய வட மாநிலத்தவர்கள் இந்த தெற்கு ரயில்வேல அதிகமா வேலையில அமர்த்தப்படுவது தொடர்ச்சியா அதிகரிச்சுக்கிட்டே வருது. இதனால தெற்கு ரயில்வேல தென் மாநிலங்களை சேர்ந்த ஊழியர்கள் வந்து அதிகமா இருந்தாலும் இப்ப சரிபாதியா வட இந்தியர்கள், அதாவது இந்தி பேசக்கூடியவர்கள் சரிபாதியான அளவுல வந்து ஏன்னா வேலை பார்க்கறாங்க. அந்த அளவுக்கு வட இந்தியர்களோட ஆதிக்கம் அந்த தெற்கு ரயில்வேல அதிகமாயிடுச்சு. குறிப்பா இன்னைக்கு வந்து தொண்ணூறாயிரம் பேர் வந்து தெற்கு ரயில்வேல பணியாற்றுறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா அதுல நாற்பத்தி ஐந்தாயிரம் பேர் பாத்தீங்கன்னா இந்தி பேசக்கூடியவர்களா இருக்கிறாங்க அப்படிங்கிறதுதான். இப்போ தமிழ்நாட்டில் இருக்க இந்த ரயில்வே டிக்கெட் கவுண்டர்கள், ஸ்டேஷன் மாஸ்டர்கள், கேட் கீப்பர்கள் உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கும் பாத்தீங்கன்னா தமிழ் தெரியாத வடமாநில ஊழியர்கள் தான் நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. இதனாலேயே பல்வேறு இடங்கள்ல விபத்து நடக்கிறதையும் நம்ம அண்மை காலமா தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில டிக்கெட் கவுண்டர்கள்லையும் பாத்தீங்கன்னா பணியாளர்கள் வந்து ஹிந்தி பேசுறது, பயணிகள் வந்து டிக்கெட் கேட்கிற போது அவங்க என்ன கேட்கறாங்க, அவங்க என்ன சொல்ல வராங்கன்னே புரிஞ்சுக்கிறாம ஹிந்திலேயே பேசக்கூடிய பிரச்சனை, இதை தொடர்ச்சியா வந்து புகார் அளிக்கிறது, இது தொடர்பா வந்து டிக்கெட் கவுண்டர்கள்ல வாக்குவாதம் நடக்கிறது அப்படிங்கிறது தொடர்ச்சியா தமிழ்நாடுல நடக்குது. தமிழ்நாடு மட்டும் இல்ல, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களையும் நடக்கத்தான் செய்யுது. இது அப்பப்போது ஒரு பிரச்சனையா வெடிக்கிறது, அப்புறம் அடங்கிறது, இப்படிதான் தொடர்ச்சியா இருக்குது. இதனாலேயே மக்கள்கிட்ட நேரடியா தொடர்பில் இருக்கக்கூடிய railway ஊழியர்கள் கட்டாயமா அந்த உள்ளூரை சேர்ந்த மொழியை கத்துக்கிறணும். அதாவது தமிழ்நாட்டுல இருந்தா தமிழை கத்துக்கிறணும், கேரளாவில இருந்தா கே மலையாளத்தை கத்துக்கிறணும், ஆந்திராவில இருந்தா தெலுங்கு, ஆந்திரா தெலுங்கானாவில இருந்தா தெலுங்கை கத்துக்கிறணும், கர்நாடகத்துல இருந்தா கன்னடத்தை கத்துக்கிறணும் அப்படின்னு தொடர்ச்சியா கோரிக்கைகள் வந்து வலுத்துக்கிட்டே வருது. ஆனாலும் வட இந்தியாவில இருந்து இங்க வேலைக்கு வரக்கூடியவர்கள் அப்படியான சூழ்நிலையில இல்லாம தொடர்ச்சியா வந்து இந்திய வந்து பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து அங்கங்க பிரச்சனைகளை உருவாக்குது அப்படிங்கறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இந்த நிலைமையில தான் தெற்கு ரயிலோட அலுவலக பணிகள்ல வந்து இந்தி பயன்பாட்டை அதிகரிக்கணும்னு சொல்லிட்டு தெற்கு ரயில்வே நிர்வாகம் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. இந்த திடீர்னு உத்தரவு பிறப்பிச்ச இந்த உத்தரவு பாத்தீங்கன்னா பல்வேறு மட்டங்கள்லையும் சர்ச்சையை உருவாக்கி இருக்குது. அதாவது சிறு சிறு குறிப்புகள் கூட இந்தியில தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அறிவுறுத்தப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம தெற்கு ரயில்வே அனைத்து துறை தலைவர்களுக்கும் இது தொடர்பா கடிதம் ஒன்றத்தை அனுப்பியிருக்காங்க. இதுல அலுவலக பணிகள்ல இந்தி மொழி பயன்பாட்டை வந்து அதிகரிக்கணும், அதற்காக செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் சிறப்பு முன்னெடுப்பு நடவடிக்கைகளை எடுக்கணும், கடித பரிமாற்றங்களை வந்து இந்தியில தான் இருக்கணும், துறை ரீதியான ஆய்வு கூட்டங்கள்லையும் வந்து பாத்தீங்கன்னா இந்தி பயன்பாட்டை அதிகரிக்கணும், அது மட்டும் இல்லாம அலுவலகம் தொடர்பான கோப்புகள்லையும் பாத்தீங்கன்னா ஆங்கிலம் மற்றும் இந்தியில இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு உத்தரவுகளை வந்து தெற்கு ரயில்வே நிர்வாகம் இந்த அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருக்காங்க. இது மிகப்பெரிய சர்ச்சையா உருவாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இந்தி மொழிக்கு எதிரான கோஷம் வந்து தமிழ்நாட்டுல தொடர்ச்சியா இருந்துகிட்டு வர சூழ்நிலையில தெற்கு ரயில்வே நிர்வாகம் இப்படி ஒரு நடவடிக்கை எடுத்திருப்பது, இப்படி ஒரு உத்தரவை பிறப்பி பிறப்பித்திருப்பது வந்து உண்மையிலேயே கடும் கண்டனத்துக்குரியதா தான் இருக்குது. அதனால தெற்கு ரயில்வே நிர்வாகம் இந்த உத்தரவிலிருந்து பின்வாங்குமா, இல்ல தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இல்ல தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், ஆளும் அரசுகள் இந்த நடவடிக்கையில இருந்து பின்வாங்க வைப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க.